செங்கல்பட்டு மாவட்டம் பெருங்களத்தூர் ஆலப்பாக்கத்தில் அமைந்துள்ள ஜி கே எம் வித்யாஷ்ரம் மேல்நிலைப் பள்ளியின் ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு விஜய் டிவி பிரபலமான சொற்பொழிவாளர் மற்றும் தமிழ் பேச்சாளர் சுமதி ஸ்ரீ சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களிடையே தமிழின் சிறப்பு, ஒழுக்கம் மற்றும் கல்வியின் முக்கியத்துவம் குறித்து ஊக்கமளிக்கும் உரையாற்றினார். மேலும் விழாவிற்கு ஜி கே எம் கல்வி குழுமத்தின் நிறுவனர் டாக்டர் கே சுஜாதா பாலசுப்ரமணியன் முன்னிலை வகித்தார் மற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜோஸ்வின் ஆர்த்தி தலைமையில் நிகழ்ச்சிகள் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. இதனை அடுத்து ஆண்டு விழாவின் ஒரு பகுதியாக மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள், பண்பாட்டு நிகழ்வுகள் மற்றும் கல்வி சார்ந்த நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மேலும் மாணவ மாணவிகள் திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் நடைபெற்ற நிகழ்ச்சிகள் பெற்றோர் மற்றும் பொதுமக்களின் பாராட்டுகளை பெற்றன. இவ்விழா மாணவர்களின் கல்வி, ஒழுக்கம் மற்றும் முழுமையான ஆளுமை வளர்ச்சியை ஊக்குவிக்கும் வகையில் சிறப்பாக நிறைவுற்றது.